இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
எப்படி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். meenam uthirattathi காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். உத்திரட்டாதியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கிறாருங்க. நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் ராசிக்குள்ள அமர்ந்திருக்கார், குரு பார்வையில இருக்கார். பொதுவா இப்போதைக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும், சரிங்களா? அதாவது meenam உத்திரட்டாதியில பிறந்தவங்களுக்கு இன்றைய காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சாதகமான ஒரு நிலையில நீங்க கடந்த ஒரு ஓராண்டாவே நீங்க இல்லை அப்படின்னு தான் சொல்லணும், சரிங்களா? ஏழரை சனி ஆரம்பிச்சு ஒரு மூணு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஜென்ம சனி ஆரம்பிச்சிருந்தா கஷ்டங்களானது தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிச்சுல இருந்தே நீங்க வாழ்க்கையில நல்லா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய, அதாவது நூத்துல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உத்திரட்டாதியில பிறந்தவங்க இன்னைக்கு கஷ்டங்களை வாழ்க்கையில நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன், சரிங்களா? வயசுக்கேத்த கஷ்டம். என்னதான் சனி வந்து நட்சத்திராதிபதியா இருந்தாலும் கூட இந்த கர்ம வினைக்கு யாருமே விதிவிலக்கு கிடையாதுங்க. நாம செய்த நியாயம், நீதி, தர்மம் இது கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும், சரிங்களா? அதே மாதிரி நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த தக்க நன்மை தீமையும் நம்ம அனுபவிக்கணும், சரிங்களா? அதுதான் வந்து ஏழரை சனி செய்யும். இதுல வயசுக்கு ஏத்த மாதிரியான கஷ்டங்களை வந்து இந்த காலகட்டங்கள்ல கொடுத்துருக்கும் அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். ஆனா நிஜமா இன்னைக்கு எல்லாருக்குமே, அதாவது உத்திரட்டாதியில பிறந்த எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தலைக்கு மேல ஒரு பாரம் இருக்கிற மாதிரிதான் இருக்குங்க, சரிங்களா? சோ இந்த மாதம் எப்படி இருக்கும்? அதாவது இந்த பிரச்சனையில இருந்து எல்லாம் ஒரு ரிலீஃப் கிடைச்ச மாதிரி, ஒரு டெம்பரவரியா எல்லாத்தையும் ஒரு ஸ்டாப் பண்ணி வச்சா எப்படி இருக்கும், எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நிக்க வச்ச மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? திடீர்னு ஒரு ரிலீஃப், ஒரு சின்னதா ஒரு ரிலீஃப் கண்டிப்பா கிடைக்கும், சரிங்களா? பிரச்சனைகள் முழுமையா சரியாகாது, ஆனா டெம்பரவரி சொல்யூஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, குரு பகவான் ராசியை பார்க்கறது நியாயமான வேண்டுதல்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள நீங்க போக போக நிச்சயமாக பிரச்சனைகள் குறையும், கஷ்டங்கள் குறையும். ஏன்னா ஐந்தாம் இடம் நம்முடைய ஆழ் மனதை, நம்முடைய எண்ணங்களை குறிக்கின்றன, சரிங்களா? அங்க வந்து குரு பகவான் வளம் பலம் பெற்று ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக கடவுளுடைய அனுகிரகம் பரிபூரணமாக உங்களுக்கு வந்து உண்டுங்க, சரிங்களா? ரெண்டாவது நியாயம். நீங்க என்னதான் நீங்க நியாயமா இருந்தாலும், உண்மையா இருந்தாலும், நேர்மையா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ கெட்ட பேர் தான்.
அதை மறுக்கவே முடியாது. ஏன்னா சனி பகவான் ராசிக்குள்ள இருந்து குரு பார்வை பெறும்போது நீதி, நேர்மை, நியாயத்தை கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க, அதன்படி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நான் உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், சரியா தான் இருக்கேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே நடக்க மாட்டேங்குது? நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன், ஆனா எனக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கல. மத்தவங்க வந்து சும்மா வேலைக்கு அதாவது வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு உட்காந்துட்டு ஓபி அடிச்சுட்டு போறாங்க, ஆனா அவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்ற ஒரு ஏக்கத்தையும் இந்த காலகட்டங்கள் கொடுக்கும் நிறைய பேருக்கு. கவலைப்படாதீங்க, நிச்சயமாக காலம் இதற்கு பதில் சொல்லும். சரிங்களா? வாழ்க்கையில கஷ்டங்கள் வர்றது எல்லாமே நம்மளை பக்குவப்படுத்துக்கு மட்டும்தாங்க. அதாவது நல்லா தெளிவா ஒண்ணு கேட்டுக்குங்க, ஒன்பது கிரகங்கள்ல சனி மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கையினுடைய இன்னொரு பக்கத்தை கத்துக் கொடுப்பார். மற்ற எந்த கிரகமும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து கத்துக் கொடுக்காதுங்க. அதாவது என்னன்னா, ஒரு சுகபோகத்தை கொடுக்கும், வாழ்க்கையில அதை நல்லா இருந்தா நன்மையை செய்யும், தீய கெட்ட கெட்டதா இருந்தா கெ தீமையை செய்யும், அவ்வளவுதான். அதை மட்டும் செஞ்சு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். ஆனா வாழ்க்கையினுடைய அனுபவ பாடத்தையும், இந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்கன்றதையும், பிற்காலத்துல நீங்க வந்து எப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்வதற்கு இப்ப எப்படிப்பட்ட அடித்தளம் போட்டா நீங்க நல்லா இருப்பீங்கன்றதையும் சனி மட்டும் தான் செய்வார். கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கையில ஒரு உயரத்தை வந்து காண்பிக்கக்கூடிய கிரகம் சனிதான். சரிங்களா? அதாவது கஷ்டப்படுறத இஷ்டப்பட்டு கஷ்டப்படுங்கன்னு தான் நான் சொல்லுவேன் இந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதாவது எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. இன்பமும் சரி துன்பமும் சரி ரெண்டுமே நிரந்தரம் கிடையாது. அப்போ இந்த காலகட்டங்கள்ல ராசியை குரு பகவான் தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும், புதிய நம்பிக்கை கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல் சார்ந்த விஷயங்கள் மனசுல பிறக்கும். அதே போல ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்காருங்க. பாக்கியம் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் ஒன்பதாம் இடத்துல வலுத்து இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். எனக்கு சுத்தமா வருமானமே இல்லை அப்படின்றவங்க இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக ஓரளவுக்கு வருமானம் சார்ந்த முயற்சிகளை வெற்றியை கொடுப்பார். வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை வெற்றியை கொடுப்பார். தொழில் ரீதியாக ஒரு சில போராட்டங்கள், எதிர்ப்புகள் இருந்தாலும், கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்தெறிந்து ஓரளவுக்கு முன்னுக்கு வரத்துக்கான சில விஷயங்களை செய்வார். ஏன்னா ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் ரெண்டுமே வலுப்பெற்ற அமைப்புல இருக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும், அதே மாதிரி செலவுகளும் இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது எட்டாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்காருங்க. பொதுவா மீனத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் எட்டாம் இடத்துல பலம் பெறக்கூடாது, கூட சூரியனும் சேரக்கூடாது. ஆறு எட்டாம் அதிபதிகள் ஒன்று கூடி எட்டாம் இடத்துல அமரும் போது பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒரு பக்கம் வரும், அதை சமாளிச்சுட்டே இருப்பீங்க. மறைமுகமான சில எதிர்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெளியில சாப்பிட்றதை குறைச்சிக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, பெரும்பாலும் கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தா கொடுத்த காசு திரும்ப வராது. சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஆதாயங்களை கொடுக்கும், நல்ல அறிவுபூர்வமான சிந்தனைகள், ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் மனசுல அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாம் இடம் வலுவா இருக்குங்க. படிச்சது நல்லா ஞாபகத்துல இருக்கும். சரி, நல்ல ஞாபக சக்தியை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் அகல ஓடுறதை விட ஆழ ஓடணுன்ற ஒரு எண்ணம் சற்று அதிகமாக மனசுல ஓடும் அப்படின்னே சொல்லலாம்.
இந்த மாதம் குறிப்பா இரண்டு கிரகங்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. இரண்டு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம், குரு பகவான் நல்லா இருக்கார், செவ்வாய் நல்லா இருக்கார். அப்ப ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள், உடன் பிறந்தவர்கள் நல்லதொரு ஆதாயங்களை நீங்க வாழ்க்கையில பார்ப்பீங்க. அவங்க மூலமாக சில உதவிகள், முன்னேற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். ரெண்டாவது, வயதுல மூத்தவங்க அல்லது டீச்சர்ஸ், வெல் விஷர்ஸ் யாருன்னா இருக்காங்க, அல்லது குரு, அதாவது உங்களுக்கு குரு அந்தஸ்துல நீங்க மதிக்கக்கூடிய வகையில் ஏதாச்சும் இருக்காங்கன்னா அவங்க மூலமாக சில உதவிகள், ஆதாயங்கள் கண்டிப்பாக தேடி வரும். ரெண்டாவது, உங்க மூ அதாவது உங்க மேலேயும் நீங்க நம்பிக்கை வைங்க. ஏன்னா குரு ராசியை பார்க்கற, ராசி அதிபதி ராசியை பார்க்கறல, தன்னம்பிக்கையோட நீங்க ஒரு காரியத்தை, ஒரு செயலை நீங்க தொடங்கும் போது அது உங்களுக்கு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.